எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஓராண்டு நிறைவடைகிற தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு, ஸோ தளபதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆஃபீஸில் அந்த கொள்கை தலைவருடைய திருவுருவ சிலையை திறந்து வச்சு அதுக்கு மாலை மரியாதை பண்ணி வெற்றி கிளிப்பில் இருக்காங்க. அவருடைய தோழர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி அதை சிறப்பிச்சு கொண்டாட முடியுமோ அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் நான் என்ன பேச போறேன் இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடந்து வந்த பாதை தளபதி vijay அவர்கள் இந்த ஓராண்டாக ஸ்டார்ட் பண்ணி முடி இந்த எண்டு வரைக்கும் நடந்த விஷயங்களை பற்றி எனக்கு பிடிச்சது, நான் ரசித்தது, தளபதியோட அரசியலை நான் எப்படி பார்க்குறேன், நான் எந்தெந்த இடத்துல ரசித்து பார்த்தேன் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தோணுச்சு, தளபதியோட இடத்துல எந்தெந்த இடங்கள்ல அவர் எடுத்த என்னென்ன முடிவுகள் உங்களுக்கு பிடிச்சது, ஓவராலாக தளபதி உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் இந்த இடத்துல நான் நினச்ச மாதிரி இருந்துச்சு இந்த விஷயம், ஸோ இது நான் அப்படியே கூஸ்பம்ப் ஆகிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் வந்து அரசியல் பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எல்லாருக்கும் மாதிரி, ஏன்னா அவர் வந்து அப்போ வந்துட்டு தன்னுடைய அறிவிப்பை வெளியிடல, அது வரைக்கும் பரவலாக பேசப்பட்டது ஊடகங்களில், vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு போறாரு அப்படின்னு. நாமளுமே சரி அவர்கிட்ட இருந்து வரட்டும், ஏன்னா எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, அவர் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும், தளபதி vijay அவர்கள் வந்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்கன்னா எந்த மாதிரி இருக்கணும்னு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் அவர் அரசியலுக்கு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்போம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் வெளியிட்டிருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரேன், இது இப்போ நான் வச்சிருக்கிற அந்த கமிட்டான அந்த படங்கள்லாம் முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக வாரேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அப்போ தெரிஞ்சு போச்சு, சரி அவர் காரணம் இல்லாமல் விட மாட்டார், மற்றவங்க மாதிரி கிடையாது, சொன்னால் கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு ஒரு உறுதி ஆயிடுச்சு. சரி வரட்டும் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம்னு வச்சாரா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் கட்சி பேர் சரியில்லை அப்படி இப்படின்லாம் கதறினானுங்க. எனக்கு என்னென்னா அந்த திராவிடங்கிற வார்த்தை வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு திராவிடம்னா பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் சொன்னால் ரொம்ப ஹாப்பி, சரியா. அதுக்கப்புறம் வந்து அடுத்தப்பல கொடி, சரி என்ன மாதிரி கொடி வைப்பார், சரி கொடியில் என்ன கலர் வரும், எந்த கலர் வரும், அந்த கலர் வரும், அப்போ என்ன மாதிரி அதுக்குள்ளே வைப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் படையூர் ஆஃபீஸில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோ போட்ட ஒரு கொடியை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் காட்டினாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ போட்ட ஒரு கொடியை அது எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா கொடியை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எல்லாரும் தெரியுற மாதிரி ஏற்றுவார், அப்போ இதில் இருக்காது கொடி, எப்படி வேற ஏதாவது டிசைனிங் இருக்கும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி அந்த கட்சி கொடியிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானைகள் வந்தோடனே ரொம்ப ஹாப்பி. அந்த ரெண்டு யானைகளுமே அதையுமே நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அது வந்துட்டு என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், நமக்கு அப்போ அதுலேயும் இந்த கலரும் சரி அந்த ரெண்டு யானைகள் இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே, அப்போ இதுலேயும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா தான் ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு அதுக்கு உண்டான நான் என்ன அர்த்தங்கிறதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தப்பல சொல்கிறேன், அதாவது மாநாட்டு மேடையில் அப்படின்னு. சரி அப்போ இதுக்கப்புறம் ஒரே குஷ்பு மூவ்மெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா மாநாட்டு மேடை முதல் மாநாடு எப்படி இருக்கும், சரி அங்கே என்ன பேசுவார் தளபதி vijay அப்படின்னா, தளபதி vijay ரொம்ப பேச மாட்டார், சாஃப்ட் டைப், எல்லாருமே சொல்லுவாங்க அவர் அமைதியாக இருப்பார், செட்டுக்கு வந்தார் அப்படி எல்லா நடிகரும் சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் அப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அரசியல்னு வருது, அரசியல் வந்துட்டா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பயங்கரமாக ஒரு ஸ்பீச் கொடுக்கணும். அது முதல் மாநாடு மேடை ஏகப்பட்ட பேர் வருவாங்கன்னு தெரியும். நான் தளபதிக்காக லட்சக்கணக்கான தோழர்கள் இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி பேசுவார் அப்படின்னு நம்ம ரொம்ப வெயிட் பண்ணி அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முதல் மாட்டு மேடை இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தளபதி வந்துட்டாரு கரெக்டாக. எனக்கு தெரியும் ஒரு நாலு மணிக்கு நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நினச்சோம், அதாவது தளபதி விஜய் அவர்கள் பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு ஆறு ஏழு மணிக்கு பேசுவாங்க. ஏன்னா கடைசியாக ஃபைனலாக யார் அந்த மேடையிலோட ஹீரோவோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த மேடையாலும் சரி ஃபைனல் டச் அவங்க தான் கொடுப்பாங்க. முதல்ல வந்து சும்மா சாதாரணமாக எல்லாரும் பேசுவாங்க, கடைசியில் வந்து அவர் பேசுறது டைம் ஆகும் நினச்சிருந்தேன். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே நாலு மணிக்கு சட்டான மேடைக்கு வந்தார். அதுலேயும் அந்த அந்த ரேம்ப் வாக்கில் அப்படி ஓடி போனார்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு கூஸ், அவருக்குமே அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அந்த அவ்வளோ பெரிய மக்கள் அவருக்காண்டி வந்திருக்காங்க. ஏன்னா அது எல்லாரும் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, முதல் மேட்டு மேடையில் அவர் வர போறாரு, காங்கிரஸ்ல இருந்து இவரு வருவார், அவர் வந்து ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. எந்த தலைவர் யாருமே இல்லை. அவர் சரியாக ஒரு சம்பவத்தை பண்ணார். இவ்வளோ பெரிய கூட்டமும் எனக்காக ஒருத்தனுக்காக தான் தளபதி விஜய். அந்த ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய கூட்டம். அதுலேயும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேம்பக்கில் ஓடும் போது இந்த இப்போ போடுற கட்சி துண்டுகளை தூக்கி போடும்போது அதை எல்லாம் தோளில் தூக்கி போட்டு அது நடந்து போகும்போது வேற மாதிரி இருந்துச்சு. சரியான ஒரு அலப்பறை. சரி, அடுத்த மைக்கை எப்போ பிடிப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த மைக்கை பிடிச்ச உடனே குழந்தைன்னு ஆரம்பிச்சாரா, என்னடா இது குழந்தைன்னு ஆரம்பிக்கிறாரா, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவர்கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா நெஞ்சில் குடியிருக்குன்னு ஆரம்பிப்பாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னார்ல, அப்போ வேற ஒரு லெவலில் ஒரு கூஸ் பம்பு. அதுலேயும் இந்த திமுக அடிச்சு நொறுக்கிறதாகட்டும் எல்லாரையும், அதாவது அது யதார்த்தமா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஸ்கிரிப்ட், ஒரு சர்க்கார் பட கிளைமேக்ஸ் மாதிரி எதிரிகள் ஏண்டா லூஸ் பயிர்களா, அது என்ன ஸ்கிரிப்டாடா? அந்த மனுஷன் ஒரு ஸ்கிரிப்டை அதாவது ஒரு எமோஷனல் கலந்து உள்ளேருந்து பேசணும்னா சில விஷயங்களை மறந்து திரும்ப நம்ம, ஏன்னா அவர் வந்து அப்படிதான் பண்ணாரு. பேசிட்டு இடையில வந்து ஒரு விஷயம் மறந்து போச்சு, திரும்ப ரீடேக் எடுத்தார், மைக் எடுத்தாரு. நான் உங்கள்கிட்ட அந்த கொடிக்குண்டான விளக்கத்தை கொடுக்க சொன்னால மறந்துட்டேன் சாரி அப்படின்னு. அதாவது யதார்த்தமா அவர் உள்ள இருந்து ஆத்மாத்மா பேசுறது, அதான் உணர்ச்சி பொங்க பேசினாரு. உங்க உங்க அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேற லெவல். ஸோ நான் ரொம்ப ரசித்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு என்ன எதிர்பார்ப்பேன் கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து திராவிடம், ஒரு பெரியார், இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் வந்து பெரியார் கொள்கை தலைவர் இருக்காரு. இப்போ நம்ம நினைக்கிற மாதிரியே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு ஒன்று பிடிக்கும், தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கம் நம்ம இருக்க பெரியார் பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ அப்படின்னா எல்லாரையும் சேர்த்துக்கணும். ஒரு தலைவராக வரும்போது அவர் வந்து என்ன நினைக்கணும், மக்களுக்கு என்ன தேவை, எல்லாரையும் ச சமமாக பார்த்தா தானே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக முன்னாடி வர முடியும். அதனால பெரியாரே அவர் வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்காரு. இப்படி தான் அங்கே உள்ள அந்த அஞ்சு கொள்கை தலைவருமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் வைக்கணுங்காட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தர் பிடிக்குங்கிறாட்டி இன்னொருத்தருக்கு அதை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பேசுறாரு கேட்டீங்கன்னா, பெரியார்ட்ட முக்கியமாக நம்மளுக்கு பிடிக்காத அந்த கடவுள் மறுப்பு கொள்கை. ஏன்னா ஒரு மதங்கிறது ஒவ்வொரு மக்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதை யார் வேணா எந்த மதத்தை வேணா பின்பற்றலாம். அதை நீங்கள் இதை பின்பற்றக்கூடாது, இது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றது நமக்கு பிடிக்காது. ஸோ அதனால தளபதி விஜய் அவர்கள் பெரியாரை நாங்கள் கொள்கை தலைவராக வச்சிருக்கிறோம், ஆனால் அவர்கிட்ட வந்து கடவுள் மறுப்பு கொள்கை எக்காலத்தையும் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார்ல, அது வேற லெவல். ஸோ நம்ம நினைச்ச மாதிரி அவர் பேசணும்னா எனக்கு அது வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகி ரொம்ப பிடிச்சது. அடுத்த ஒரு முதல் மாட்டு படிச்சோன்னா உங்களுக்கு தெரியுமா, அது கதை ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வச்சே ஒரு ஒரு மாதத்துக்கு ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அம்பேத்கருடைய புத்தகம் வெளியிடலாம்.
அங்கேயும் தளபதி vijay பேச நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஸ்பீச்னாலும் ஒரு சரவண்டியாக கொடுத்தாரு. இதில் ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளுநர் ஆளுநரை போயிட்டு, அதாவது அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை வச்சு சவுக்குடி கொடுக்காரு, அதை பண்ணுறாரு, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தளபதி vijay ஒன்றும் பண்ணலை, சிம்பிளாக ஒன்று பண்ணார். ஏன்னா உண்மையிலேயே தங்கைகளுக்காக ஒரு அண்ணன் கேட்டிங்கன்னா தளபதி vijay ஒரு சினிமா துறையிலேருந்து எக்கச்சக்கமான தங்கைகளை தமிழ்நாட்டில் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக நிறைய இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அண்ணாமலை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சவுக்குடி கொடுத்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணா எங்களுக்காண்டி நீங்கள் சவுக்குடி அடிக்காதீங்க அப்படி இப்படின்னு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆத்திரம். என்னடா இது தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் மட்டும் அறிக்கை போட்டார், அப்புறம் பேசாமல் இருக்காரு அப்படின்னு கேட்டேன். அவர் சும்மா விடுவாரா தங்கைகளுக்கு ஒன்றுனா அடுத்த கைப்பட ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அதை வேற லெவல், அதாவது அண்ணாமலை அவர்கள் பண்ணதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிறமே பண்ணிட்டு அடுத்த டேரெக்டாக ஆளுநருக்கு சந்திக்க போயிட்டாரு. ஆளுநர் போய் சந்திச்சது தான் உடனே இங்கே வந்து அவர் வந்து என்னடா இது உடனே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் கேட்டிங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு முறையில் ஆளுநரே தேவையில்லைன்னாரு, போய் ஆளுநர் போய் பார்க்க போனாரு. ஏண்டா காலங்காலமாக ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநரும் பொங்கிட்டு இருக்கிற அந்த கட்சிகளே போனால் ஆகும்னா ஆளுநரை போய் தான் பார்க்குது. தளபதி vijay ஆளுநர் தேவையில்லைன்னு சொன்னார். எப்போ தமிழ்நாட்டை தைரியமாக மக்களுக்கு எந்த மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் ஒரு தலைமை தமிழ்நாட்டை ஆளும்போது அது ஆளுநர் தேவையில்லை. அது தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும் போது வேண்டாம், ஓகேவா அப்படிங்கிறத என்னுடைய பதிவு இருந்துச்சு. இதுக்கடையில ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தவர் மாட்டு மடையில பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லக்கேஜ்லாம் வேண்டாம்னு போட்டு பிறந்த உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கட்சியில வந்து பயங்கரமாக எதிர்க்க ஆரம்பிச்சாங்க, ப்ரோ ப்ரோன்னு. ஆனால் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது, இவங்க என்ன சொல்லிட்டு போகணும், ஏப்பா தமிழ் வரலாம் அதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் பிரச்சனையை மட்டும் நீங்கள் முன்னெடுங்க. இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி பெரியார் தூக்கி பிடிச்சி பெரியாருக்காக பொங்குன வீடியோலாம் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அப்படி இருந்தவர் இப்போ அவருக்கு தேவைக்காக இப்போ பெரியார் எதுக்குறாரு, பெரியார் எதுக்குங்கிறது அவரோட சுயலாபத்தாக தான் எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் பெரியார் எதுக்குறான்னு சொல்லிட்டு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கூட கொடுக்கல, இவர் பெரியார் வந்து கொள்கை தலைவர் வச்சிருக்காரு, ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறாரு ஏன் அப்படி இப்படி நிறைய வந்து கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டார். இன்னைக்கு கூட முதலாம் ஆண்டு இறுதி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டு அதில் கூட சொல்லியிருப்பார், தனி மனித பிரச்சனை தனி மனிதக்காண்டி நம்ம வந்து கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காண்டி தான் நம்ம குரல் கொடுத்துருக்கோம். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் எல்லா விஷயங்களையும் பாருங்க, மக்கள் பிரச்சனை எதுவோ அதுக்கு தான் முன்னாடி நிப்பாட்டு நிற்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை மக்கள் பிரச்சனை, அதுக்கு முன்னாடி இருந்தார். பரந்தூர் விஷயம் மக்கள் பிரச்சனை, வேங்க வயலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்ன உடனே அதுக்கு உண்டான முடிவுக்கு வந்துட்டு மூணு பேரும் கைது பண்ணி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தேவையில்லாத இந்த ஊருக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் பேசுறாரு, அவர் எதை சொல்லிட்டாரு அதை சொல்லிட்டாரு, அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண அவர் இல்லை. ஏன்னா அவர் வந்திருக்கிறது இந்த மாதிரி சில்லித்தனமான அரசியல் பண்றதுக்கு இல்லை. அவரோட மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையை கையில் மக்களுக்காண்டி கொண்டு கொடுக்க வேண்டியது. ஸோ அதான் தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது சாதியை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பதவி கொடுத்தாங்க, அதனால தான் எங்களை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ கூட பணியாளர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நின்று குரல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா அவருக்காண்டி எவ்வளோ பேர் தான் வருவீங்க, எல்லாருமே ஒரு ஊரில் போயிட்டீங்கன்னா ஒவ்வொரு தெருக்கு ஒரு ஆட்கள் நாங்கள் தான் மாவட்ட செயலாளரும் நாங்கள் தான் ஒன்றிய செயலாளரும் வாரீங்க. அவர் என்ன பண்ணுவார் அந்த மனுஷன்? அவருடைய பேரையும் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி அப்போ ஒருத்தர் கொடுக்கும்போது ஒருத்தர் நீங்கள் வந்து கொஞ்சமாவது ஒத்துழைச்சு போகணும்.
சரி, உண்மையிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி உள்ள ஆட்சியை பிடிக்கணும், அதாவது நீ வந்து உண்மையிலே நான் கட்சிக்காண்டி உழைச்சிட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷமா நாங்கள் இருக்கீங்க நீங்கள் சொல்றீங்க. ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி காட்டுறாரு, நாங்கள் இவ்வளோ வருஷமா அப்படின்னா உழைச்சிருக்கோம், என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதாரம்லாம் இருக்குது, எங்களுக்கு பயிர் தராமல் புதுசாக வந்து கொடுக்கணும். புதுசாக வந்தவங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுடுங்க. அவர் உழைச்சவங்க தான் கொடுக்காரு. அவருக்கு ஒருவேளை உங்க கண் அவர் கண்ணிலேயோ இல்லை அவருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். சப்போஸ் உங்களை பற்றி அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சார் ஏதோ சம்திங் தவறாக இருக்கும், ஒருவேளை உங்கள் சைடோ இல்லை அவங்க சைடோ, ஓகேவா? ஏன்னா அவர் இருக்கிற ரேஞ்சுக்கு அவர் எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு இருக்க வேண்டியது இதில் பார்க்க விட மறந்துருக்கலாம், சரியா? அது வந்து நீங்கள் வந்து அதை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மீடியாவை கூப்பிட்டு சாதியை பார்த்தாலும் உடனே தூக்கி போட்டு அவர் மேலே பழிய போடுறீங்கல்ல, இது எந்த அளவுக்கு உங்களுடைய தரத்தை தான் கட்டுது. ஏன்னா அவர் சாதி பார்த்தா வராரு, சொல்லுங்க, அவர் சாதியை பார்த்தா அவருக்கு என்ன நினைக்க போகுது? அவர் எல்லாருக்கும் அவருடைய திரைப்படங்கள் இவ்வளோ காலமாகி இவ்வளோ தூரத்து உச்சத்தில் உச்ச நடிகராக இருந்து இவ்வளோ எல்லாருடைய அன்பை வச்சிருக்காங்கன்னா சாதியை பார்த்து மதத்தை பார்த்து அவர் வந்து இவ்வளோ கூட எல்லாருடைய அன்பையும் பெற முடியும். எங்க ஒரு தியேட்டரில் சாதி மதம் பார்க்காம கூடுற இடமே அது ஒன்று தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வரும்போது அவர் சாதியை பார்த்தாருன்னு சொல்லி நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்படாமல் இருக்குது, உங்களுடைய வருத்தமாக இருக்கலாம். அதை வந்து நீங்கள் எப்படி தெரிவிக்கணும்? இப்போ வந்து நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ கடன் உழைச்சிருக்கோம், நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க கரெக்ட் தான், உங்களுடைய வந்து ஒரு ஆதாரத்தை எடுத்து வரீங்க, இதெல்லாம் நான் தவறு சொல்ல மாட்டேன். அதுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம்ல. இப்போ நாங்கள் இவ்வளோ உழைச்சோம் அவருக்கு தெரிய மாட்டேங்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை வந்து சாதியை பார்த்து தான் எங்களை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப முட்டாள்தனம். அது வந்து ஏன் வந்து இப்படி சொல்கிறாங்கன்னு புரியல. அதாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி சட்டான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் அப்படிலாம் கொண்டு வர்றது நல்லா இல்லை. நான் அப்படி ஒரு அந்த மனுஷன் ஜாதி மதத்தெல்லாம் பார்க்குறாருந்தா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டார். ஏன்னா எதிரிகள் விமர்சனம் வந்து பாயிண்டாங்க என்ன வேணால் பேசலாம் அவரை பற்றி. ஆனால் அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம நாட்டை நாம ஆளணும், அந்த அதிகாரத்துக்கு வரணும், பணம் பேர் புகழ் சம்பாதிட்டோம், அதை கொடுத்த மக்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும், சாகும்போது ஒரு நல்ல பேரோட போகணும். ஸோ அதுதான் அவருடைய எண்ணம். அதுக்காண்டி தான் வராருங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில அட்ஜஸ்ட்மெண்ட்களை பண்ண வேண்டியிருக்கும். எல்லாரையும் சமரசம் பண்ணணும். ஒரு தலைவனாகும் போது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே நடந்துக்க முடியாதுல்ல. ஆனால் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே கடவுளாலே இருக்க முடியாது. ஸோ இருக்கிறதுல பெஸ்ட் யாரு, இப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டாக யார் பண்ணுறா, தளபதி பண்ணுறாரு, மற்றவங்க விட அவர் பெஸ்ட்டாக இருக்காரா, அதை பார்க்கணும். அதில் என்ன இருக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா நான் அதுதான். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் உழைச்ச உழைப்பே இந்த சாதியை பார்த்து எனக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க அந்த பதவிக்காக தான் நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டே வந்தீங்களா அப்போனா? ஸோ அப்படின்னு நீங்களே உங்களை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குது. நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, உண்மையாக நீங்கள் உழைச்சிட்டே இருக்கீங்க ஒரு இடத்துல, இந்த இடம் சொல்ல மாட்டேன், அது ஒரு நிறுவனமாகட்டும் எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் பிடிச்ச விஷயத்தை ஒரு விஷயத்தை பண்ணும்போது ஆத்மார்த்தமாக பண்ணும்போது நீங்கள் மற்றதுக்காண்டி பண்ண மாட்டீங்க, உண்மையாக மனசு வந்து என்ன தோணுதோ அதை பண்ணுவோம், பேசுவீங்க. ஸோ இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தளபதி அவர்களும் பிடிக்கும், அவருடைய அரசியலை வந்து ரொம்ப நான் ஆதரிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கேரியர் உச்சத்தில் இருக்கும்போது கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லி தில்லா தைரியமாக துணிச்சலாக வரும்போது அது எத்தனை பேருக்கு இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அதனால அவருடைய அரசியலை ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதே மாதிரி அவருடைய பேச்சுக்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நான் ஆதரிச்சுட்டே இருக்கேன். அது அது வந்து யாரும் சொல்லி இப்போ நான் பணத்துக்காகவோ பதவிக்காகவோ ஐயா எனக்கு அப்படி பேசினா எனக்கு கட்சியில் பெரிய போஸ்ட் அதெல்லாம் கிடையாது. பிடிச்சிருக்கு நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்மளுக்கு பிடிக்காத மாற்று கருத்து கூட நான் தைரியமாக சொல்லியிருக்கேன் நிறைய இடங்கள்ல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பெரியாரை பற்றி அன்றைக்கி சீமானவர்களை பற்றி நான் பேசும்போது பெரியார் ஆமா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரோ அதே அளவுக்கு தமிழுக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. ஸோ அதனால் நான் அப்படியே பேசியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு உண்மை என்னவோ எனக்கு என்ன தோணுதோ தான் நான் சொல்ல முடியும். ஸோ யாருடைய கட்டுப்பாட்டையும் நம்ம கிடையாது. அதே மாதிரி தான் தளபதி விஜய் அவர்கள். அவர் வந்து ஒரு தலைவராக வரும்போது சின்ன நீங்கள் உனக்கு உங்களை மாதிரி சில அது ஒரு அவர் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு புலப்படாமல் இருக்கலாம், சின்ன சின்ன தவறு நடக்கலாம். ஏன்னா எல்லாரையும் சாட்டிஸ்ஃபேஷன் பண்ண நினைக்க முடியாதுல்ல. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி தானே அந்த பதவி உங்கள் ஊரில் யாருக்கு அந்த பதவியை கொடுத்துருக்காங்களோ அவரும் அதே மாதிரி நினைப்பாரு. ஸோ அப்போ இன்னைக்கு உங்ககிட்ட கொடுத்தாருன்னா அப்போ அவர் என்ன சொல்லுவார், அப்போ எனக்கு பயன் தரல சொல்லி. ஸோ இப்படி நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நீங்கள் இதே மாதிரி நீங்கள் உழைக்கும் போது அடுத்த கட்டமாக உங்களுக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அது வேற ஒரு மூலமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவில் பேச கூட நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் சாதியை பார்த்து எங்களுக்கு வந்து பதவி தரல, இவர் சாதியை பார்த்து எங்களை ஒதுக்குறாங்கன்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய முட்டாள்தனம். ஸோ யோசிச்சுட்டு என்ன பேசுங்கிறத பேசுங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலமாக நடந்த நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் பேசிட்டே போகலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சில விடயங்களை பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்லாம் ஆயிருக்கு. ஸோ அதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன். இன்னைக்கு வெற்றிகரமாக ஓராண்டை முடிச்சு கதற விட்டாரு. இன்னும் அடுத்த ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்போது பிப்ரவரிலாம் வேற மாதிரி இருக்கும். எனக்கு எலெக்ஷன் டைம் வேறு முன்னாடி வருமா, இன்னும் எதிர்பாராதே எதிர்பாருங்கிற மாதிரி நிறைய முக்கிய புள்ளிகள்லாம் அதாவது மாற்று கட்சியில் தளபதி விஜய் கட்சியில வந்து சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ வேற மாதிரி இருக்கும் ஆட்டம். எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஜாலியாக இருக்குது, பிடிச்சிருக்கு. பிடிச்சதை பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது தளபதி விஜயோடைய இந்த ஒரு வருட அந்த அரசியல் கள பயணத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கும் உங்கள் மனசுக்கு. ஸோ இதை பண்ணும்போது நான் அப்படியே ரொம்ப கூஸ் பம்ப் ஆகிட்டேன், எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா புல்லரிச்சிட்டு அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்களை என்னங்கிறத ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.